ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to JMK vlog. JMK vlogல நாங்கள் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நைட் சாப்பாடு தான். ஆனால் இப்போ டிஃப்ரெண்டாக ஒன்றும் இல்லை. இன்றைக்கு மழை, சரியான மழை அடிச்சுட்டுது. அப்போ இது ஆசையாக இருந்துச்சு, இந்த சாப்பாடு சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சு. அப்போ என்ன சாப்பாடுன்னு கேட்டால், அப்போ மனுஷனுக்கு தான் செஞ்சு தரணுன்னு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சோறு, நெத்தலி கருவாடு வதக்கல். வதக்கல்னா நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் நல்லா ஒரு பைசி போட்டு வதக்கல். அடுத்த சம்மந்தி, அதுதான் செய்ய போகிறோம். அதை செஞ்சு நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இந்த மழை குளிருக்கு சுட சுட ருசிச்சு சாப்பிட போகிறோம். வாங்க, எப்படி செய்கிறோம், என்னென்னு செய்கிறோம், சாப்பிட்றோம், எல்லாமே காட்டுறோம். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கருவாட்டை பொரிக்க போகிறோம். கருவாட்டை பிரட்டலுக்கு
கருவாட்டை முதல்ல என்ன செய்யணும்?
பொரிக்கணும்.
தலையெல்லாம் உடைச்சு போட்டு சுடுதண்ணிக்குள்ள போட்டு கழுவணும்.
இல்லாட்டி மண்ணுகள் கல்லுகள் இருக்கும். இது வெட்டி வச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிறோம். தக்காளி பழம், பச்சை மிளகாய், உள்ளி குத்தி, பெரிய வெங்காயம். இது பொறி படுற அதனால் சோறு அவியிற நல்ல மழை சீசனுக்கு இது நல்ல காம்பினேஷன். என்ன ஆகிட்டு சோறு, சோறு சம்பல். இது என்ன செய்யணும்?
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட எங்களுக்கு அந்த சுடுற இதெல்லாம் இல்லை. ஆனால் இந்த வழியால தான் இப்போ சம்மந்திக்கு மிளகா சுடுறோம்.
ஐயோ, என்ன விபரீதமாக அந்த இருந்த கம்பியை துளைச்சி போட்டு இப்ப நின்று படுற பாட்டு.
இந்த அந்த எங்களுக்கு சமையல் என்ன அப்படித்தான், என்ன பறக்க முகத்துல சுடுதண்ணி ஊத்துப்பாடு.
அதுக்கு நீங்க என்னன்னாலும் நீங்க என்ன விட்டுருங்கோ.
விடுவோம். நீங்க எதிர்பார்த்தீங்கன்னு சொல்லுங்க.
ஆண்டவரே, என்னைய விட்டுருங்கோ, நான் தனி குடும்பம் ஆயிட்டேன்.
உள்ளிய போட்டு வதக்குவோம்.
அப்படி ஒரு ஆட்டு, இப்படி ஒரு ஆட்டு. அந்த உள்ளி பொரியும் போது ஒரு வாசம் வரும்.
வாசம் வருமே. உள்ளியோட சேர்த்து வெங்காயத்தையும் போடுவோம். வெங்காயத்தோட சேர்த்து போடுவோம்.
கரண்ட் இது இப்படியே
வளங்கட்டு இல்லை வதங்கட்டு.
அப்படியே நல்லா வதங்கணும்.
அக்காவுக்கு தங்கச்சிக்கும் அது ஒரு பாடம்.
பொன்னிறமாக வதங்கணும். நல்லா வதங்கி வரட்டும். இப்போ என்ன?
இப்போ நாங்கள் இதுக்கு வெட்டி வச்ச இது வந்து ஒரு தக்காளி பழம் தான். ஆனால் நல்ல தக்காளி பழம். ஆனால் நீங்கள் அதை வாங்கிட்டு வந்தீங்க, நல்ல தக்காளி பழம்.
ம்
இது இப்படியே நல்லா வதங்கி வந்துட்டு இதை பார்ப்போம்.
ம்
இப்போ என்ன செய்வோம், அடுப்பை குறைச்சிட்டு நாங்கள் கருவாடு போடுறபடியாக கருவாட்டுக்குள்ள உப்பு இருக்கும், அதனால இதுக்கு அளவாக உப்பு போடுவோம். சரியா? போட்டு இது கட்டர் தூளும் போடுவோம். வத்தல் நல்லா இருக்கும். காணும். கொஞ்சம் மஞ்சள் தூளும் போடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். போட்டுட்டு இப்போ இதுக்கு நாங்கள் பொடிச்சு வச்சுக்க கருவாட்டு பொடியிலையும் போடுவோம். பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து அதுக்கப்புறம் நாங்கள் கருவாட்டை போட்டு அதை நல்லபடியாக மிக்ஸ் பண்ணிட்டு கடைசியாக கொஞ்சம் லெமன் ஜூஸ் விட்டோம் நாங்கள். அவ்வளோ தான்.
எடுத்து புரட்டி எடுத்துட்டோம்.
இப்போ சம்மந்திக்கான வீடியோ பார்ப்போம்.
ம்
இப்போ இதில் தேங்காய் சத்து போட்டாச்சு, செத்த மிளகாயும் சுட்டு போட்டாச்சு, உள்ளி, இஞ்சி கிழங்கும் வெட்டி போட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி வெங்காயமும் வெட்டி போடுவோம். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட். நான் இப்போ எங்களை விட சின்ன வெங்காயம் இருக்குதா, நான் உரிக்கிற கள்ளத்தில் நான் வெங்காயம் உரிக்கிறேன். போட்டுட்டு புளியும் போடுவோம். சரியா? புளியும் போட்டுட்டு இதுக்கு தேவையானது உப்பும் போடுவோம். இதுக்கு இன்னொன்று போடணும் பாருங்க. இதுக்கு கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு இது நல்லா மிக்சியில் அடிச்சுட்டு காட்டுறோம். பார்த்தீங்கன்னா நான் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டேன்னா, ஆனால் அதை நான் காட்டல. ஏன்னா எனக்கு மிக்சியில் ஒன்று அடித்தா அப்புறம் தான் காஷ்மீர் மிளகாத்தூள் போடணுன்றது ஞாபகம் வந்தது.
டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் உப்பு காணாது, உப்பு போட்டேன்னா அதே மாதிரி கொஞ்சம் எண்ணெயும் விட்டுனா அதையும் காட்ட மறந்து, இதில் விடும்போது காட்ட மறந்துட்டேன். இவ்வளோ தான் சம்பல். இனி இதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு ஆளுக்கு ஒரு உருண்டை பிடிச்சி சாப்பிட சரி. சாப்பிடும்போது காட்டுறேன்.
என்ன பிரச்சனைனா சோறும் சுட சுட இருக்கு, கருவாட்டு வதக்கல், இது சம்மந்தி. வெளியில அப்படியே காட்டுங்க, மழை கொட்டுற மழை இருக்கிற இந்த சாப்பாடு வேற லெவலா இருக்கும். உண்மையா சொல்றேன், என்னதான் கொஞ்சம் சாப்பிட சாப்பிட வேற லெவலா இருக்கும். வெளியில குளிருது,
குளிருக்கு சுட சுட சோறும் தவக்கலையெல்லாம் நல்ல வேற லெவல்ல கத்துறினா பொக்கு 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 பொக்குண்டு.
சாப்பாடு சூடா. இது வேற காலம் தானே, மித்ரோல விட மாட்டேன்.
ம். நல்ல மழையா.
இன்னும் ஃபுல்லாவே மழை தானே,
ம்.
நல்லா உழைப்பா தான் இருக்கு. பச்சை மிளகா லைட்டா அரிக்கிற மாதிரி தான் போட்டுக்கோ.
இப்படி இதுக்கு அப்படியே உருளைக்கிழங்கும் வெட்டி போடலாம், செம்மையா இருக்கும்.
இந்த பச்சை மிளகாய் உரைப்பு வாயில சுடும் போது ஒரு
சர்மிளா அக்காவுக்கு வாய் ஊற போகுது.
நம்மளுக்கு மணி நல்லா புளி ஊத்துக்கா.
புளி போட்டது, பழப்புளி.
நான் பொடி எடுப்போம்னுட்டு எப்படியும் இது உரைப்பு அது உரைப்பு. நெத்தலி வேகவே என்ன செய்யணும், கடி உடணும்.
இனி ஜனவரி வரைக்கும் மழைனா? ஜனவரி பிப்ரவரி வரைக்குமா?
ஜனவரி மட்டும் வரும், பிப்ரவரிக்கு பனி.
இந்த மழைக்கு நம்மளுக்கு மூக்கெல்லாம் அடைச்சிட்டு பனிக்கு காலையில மழை பெய்யும்னா நானும் எழுப்ப மாட்டேன் சமைக்க.
என்ன பிரச்சனைனா காலமெல்லாம் 4 மணிக்கு கிளம்புறோம் நாங்க. இந்த மழையால
4:30 கிளம்பி காலமா சாப்பாடு விடிய சாப்பாடு மதிய சாப்பாடு செய்து கொடுத்து விடணும். அதனால இந்த மலைக்குள்ள எழும்பி எந்த ஒரு மனுஷரால சமைக்கணும்.
என்ன பிரச்சனைனா ஒரு நாளைக்கு கடையில எடுக்கணும்னா மூஞ்சி உம்முன்னு பாக்குது. ஏன்னு கேட்டா வீட்டை சாப்பிட்டு பழைய கடையில சாப்பிட சரி வராது.
அதோட எங்களுக்கு கடை சாப்பாடு செட் ஆகாது. எங்களுக்கு ஒரு சோறும் இந்த சம்மந்தியை மட்டும் காணும். வயிறு போல சாப்பிடுறோம். முதல்ல நெத்தலி கருவாடுண்டா ஃபேவரட், கட்டாப்பாறை கருவாடுண்டாலே காணும்.
கருவாடு உயிர்
நாங்கள் என்ன செய்யறோம், இந்த சோத்துக்கு சாப்பாட்டுக்கு, சாரி சோறு இல்லை சோறு தான், இந்த சாப்பாட்டுக்கு நாங்கள் பொடி அடிச்சு வச்சிருக்கிறோம். கொஞ்சம் பொடியும் ஒரு முட்டை ஒம்பளட்டை போட்டுட்டு சாப்பிட்டா காணும், வேற எதுவுமே தேவையில்லை.
நம்மளை விட என்ன குறையுது? அரிசி கூட குறையும், ஆனா கருவாடு குறையாது.
கருவாடு குறையாது, கருவாடும் குறையாது, நாங்கள் அடிச்சு வச்சிருக்கிற பொடியும் குறையாது.
நான் அதை எடுப்பேன் முன்னிட்டு பிறகு எல்லாம் மூணும் பைசியா இருந்தா நைட்டுக்கு கொஞ்சம் வயிறு கடை கடக்க வலிக்கட்டும். அதனால
அம்மா என்ன குளிரண்ணா, நம்மளுக்கு இது குளிரண்டா வெளிநாட்டுல இருக்கிறவைக்கு
அதான் இது மழைக்கு இப்ப அவைக்கு அது பழக்கம், இது எங்களுக்கு பழக்கம். உரைக்குது.
உரைச்சா தான் நல்லா இருக்கு இந்த மழைக்கு. ஒரு சாக்கு கட்டில் வாங்கி வச்சுட்டு இந்த ஓடைக்குள்ள அந்த கட்டில போட்டுட்டு இழுத்து போத்தி பெட்ஷீட்டால ஒரு நித்திர கொண்ட எப்படி இருக்கு.
இல்ல
விடிய ஐசியூல இருப்போம்.
இப்படி மழை அந்த பழைய காலத்துல கட்டி நம்பூர் தெரியுமா, நடுவுக்குள்ள
ஓ, ஆசப்பா விட்ட முந்தி இருந்தது. சுத்தி சிவத்தால கட்டி மேல ஓலையால போட்டு. அப்ப
இந்த டிவில எல்லாம் காட்டினோம்.
பழைய காலத்துக்காரன் வானத்தை போல வீடு. அப்ப வானத்தை போல படத்துல நடுவுக்குள்ள ஓட.
அந்த நடுவுல ஓட்ட அது கூட ஐயராக்கள் கட்டுறவே.
இப்பத்த இதெல்லாம் அப்படி இல்லை. இப்ப 2 ரூம், ஒரு ஹால், ஒரு குசினி.
அப்படி கட்டினா கல்ல நடு வீட்டுக்காரங்க வீட்டுக்கு வந்துடும்.
எப்படி கட்டுற ஒரு வழியான கல்லணுங்கள். வாழ்க்கை எங்க இருக்கு எங்க இருக்குன்னு தேடுறீங்களா?
சொத்துக்கோ.
வேணும்னா
சிம்பிளான சாப்பாடு இருந்தாலும் டேஸ்டான சாப்பாடு.
வேணும்னா வாங்க எங்கட போயிட்டோம்.
இந்த சாப்பாடு சாப்பிட்டாலே இப்போ பாத்தீங்க பானை முடிஞ்சிடும்.
சொக்கன்னா நிம்மதி எல்லாமே இந்த ஒரு குடி சோத்துல இருக்கு.
அதுவும் சமைச்சு சாப்பிடுற மாதிரி எதுலயுமே இருக்காது.
கடைசியா ரெண்டு பேர் மிஞ்சிட்டு ரெண்டு பேரையும் முரடிய வாய்க்கலான்னு போவோம். என்ன நாக்கு இப்ப எப்படி இருக்குன்னா, இதுக்கு போய் சுடுதண்ணி குடிச்சோம்னா அந்த நாக்கு அப்படியே ஃபயர் பண்ணும். குடிக்க மாட்டேன் நைட்ல, அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு தான் குடிப்பேன். இது நாக்கு துடிக்குது உள்ளுக்குள்ள.
எது டேஸ்டா இருக்கு?
ரெண்டுமே நல்லா இருக்கு. சாப்பாடு ஃபுல்லாவே நல்லா இருக்கு.
அது நாங்க செஞ்ச அப்படித்தான்.
கையை கழுவிட்டு வாங்க, மிச்சத்தை கதைப்போம்.
சரி, இப்ப கோப்பிக்கு ஒண்ணும் இல்லை, நான் கை கழுவிட்டு வந்து மிச்சத்தை பார்ப்போம்.
என்ன சோகத்துல வந்து இருக்கிறீங்க?
சோகம் இல்லை, ரொம்ப கதையை சொல்லவா சோக கதையை சொல்லவா?
ஏதாவது ஒரு கதையை சொல்லுங்க இப்போ.
நல்ல உரைப்பா இருக்கு, சாப்பிட்டேன். உப்ப நாக்கு கதைக்க விடுது. நல்ல உரைப்பா இருக்கு. எனக்கு இப்படி உரைப்பு தான் பிடிக்கும். நல்ல உரைப்பா சாப்பிட்டேன். உண்மையா மழைக்குழு இருக்கு, சுட சுட சாப்பிட்டது. கையிலேயே இன்னும் சூடு போயில கழுவிட்டு வந்துட்டேன். உண்மையாவே நல்ல டேஸ்டா இருந்துச்சு. நிறைய அப்படி கொத்துரொட்டி ரைஸ் அப்படி இப்படி சாப்பிடணும்னு இல்லை, சிம்பிளா இருந்தாலும் உண்மையிலேயே ருசியா டேஸ்டா அவ்வளவு நல்லா இருந்துச்சு. அத இந்த மழை குளிருக்கு சுட சுட சாப்பிட இன்னும் ருசியா இருந்துச்சு. உண்மையிலேயே பிடிச்சி ஆசைப்பட்டு நான் நைட்ல கொஞ்சமா தான் என்ன சாப்பாடுனாலும் கொஞ்சமா தான் எடுக்கிறேன். நான் உடம்பு வச்சிருப்பேன் பயத்துல இருக்கிறேன், உடம்பு வச்சுட்டு
6 என்ன 40 கிலோ.
ஏன்னா உடம்பு உள்ளதுக்க வச்சுட்டு அப்புறம் நான் நைட்ல என்ன சொன்னா கொஞ்சமா தான் சாப்பிட்றேன் நான். என்னால முண்டை உண்மையாவே வீடியோக்கு மட்டும் தான் அவ்வளோ சாப்பாடு போடவே அந்த ருசி தெரிஞ்சுட்டு தானே. அப்ப கொஞ்சம் கூட எடுத்து கூட சாப்பிட்டேன். இன்னும் கொஞ்சம் நேரம் எக்ஸசைஸ் ஏதாவது செய்யணும், நடக்கணும், உருளணும் ஏதாவது செஞ்சுட்டு போய் படுப்போம். உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. உங்களுக்கும் விருப்பம்னா நீங்க செஞ்சு சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்க. என்ன சின்ன சின்ன சாப்பாடுகள் இப்படியெல்லாம் சும்மா கடையில வாங்கி சாப்பிட்றதுக்கு விட வீட்லயே இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டா உண்மையாவே நல்லா இருக்கும், ஆரோக்கியமும் நல்லாவும் இருக்கும்.
ஆரோக்கியமும்.
என்ன சொல்றீங்க? இது உண்மைதானே?
ஓ கண்டிப்பா.
ஆரோக்கியமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், மன திருப்தியா சாப்பிடலாம். நல்லா இருந்துச்சு, சாப்பிட்டோம். இவ்வளவு தான் எங்களோட வீடியோ. உங்களுக்கு எங்களோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம் நாங்கள். பாய், லவ் you guys.
ஐயா இந்த முகத்தை மறைக்கிறீங்க.
உங்களோட மூஞ்ச மாதிரி
ஹார்ட் இப்படி சின்ன காட்டணும், அவ்வளவு பெரிய ஹார்ட்டா போக கூடாது.
இல்லை, நான் பெரிய ஆள், இப்படிதான் காட்டுவேன்.
ஹார்ட் இல்ல.
எனக்கு பெரிய மனசு, நான் அதனால பெரிய ஹார்ட் தான் காட்டுவேன். மணி உங்களோட ஹார்ட்டை காட்டுங்க. Bye guys,
மணிக்கு ஹார்ட்டே இல்லையா? இது உண்மை என்ன நீங்க சொல்றவங்க எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுங்க. மணிக்கு ஹார்ட் இருக்கா இல்லையான்னு எஸ் இல்லாட்டி நோன்னு கமெண்ட் பண்ணுங்க எல்லாரும். பாய்.
பாய்.